අර බූස්ටර් එකේ ලීක් බූස්ටර් இல்லையா? என்னங்கள் தமிழ் தெரியா நீங்க இருக்கிறீங்களே. பலபத்தின ஒக்கமதியமா ஜப்பானுக்கு அனுப்ப போறாங்களே. அங்கிருந்து தான் இங்க வந்தது.
நம்பிடாம இருக்கு.
தான் ஏசி கம்ப்ரஸர் முன்னுக்கு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற கண்டி மாவட்டத்துக்குரிய ஹபரகல என்ற இடத்துல நிற்கிறோம். இதுல இருந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மஸ்கலியாக்குரிய அபர்டீன் வாட்டர் ஃபாலுக்கு தான் போகிறேன். சில வேளை கிணியத்தென்னைக்குள்ளேயும் வருதோ தெரியல, என்னவோ தெரியல. ரெண்டு பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் ஃபால் வந்து அவ்வளோத்துக்கு வடிவாக இருக்கும். ஆனால் அந்த வாட்டர் ஃபாலுக்கு ஏறி இறங்குறது வந்து இலகுவான காரியமாக இருக்காது, உண்மையிலுமே கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு வாட்டர் ஃபாலும் வடிவாக இருக்கும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கேருந்து 30 கிலோமீட்டர் போகணும். 30 கிலோமீட்டர் போகிறதுக்கு கிட்டத்தட்ட காரில் போகிறதால 2 மணித்தியாலம் தேவைன்னு காட்டுது. ஆனால் எங்களுக்கு கிட்டத்தட்ட 3 மணித்தியாலம் ஆயிரம்னு நினைக்கிறேன். பாப்போம் என்ன நடக்க போகுதுண்டு. அதோட வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் ப்ரோ அனவன் ப்ரோட தான் என்னோட சொப்பன சுந்தரில் இந்த பயணமும் மேற்கொள்ள போகிறோம். இப்போ மினக்கிடாமல் இந்த இடத்துல இருந்து வெளிக்கிடும். இப்போ வெளிக்கிடாச்சு. சொப்பன சுந்தரியை பாதுகாப்பான இடத்துல விட்டுட்டு போனாங்க. நான் சொப்பன சுந்தரியில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த ஸ்டேரிங்கு கீழ் பக்கத்தால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒயில் கசிஞ்சிருந்தது. சில அந்த பவர் ஸ்டேரிங், அந்த ஒயில் ஸ்டேரிங் தானே, அதால் வந்து எதுவும் லீக்கோ தெரியலை. சரி பாப்போம் என்ன கட்டமெண்டு. ஆனால் பிரேக் தான் இப்போ வரைக்கும் அவருக்கா பிரேக் பூஸ்டர் இருக்குது தானே, அதை வந்து கொஞ்சம் திருப்பி பட் பண்ணி போட்டனால வேண்டாம், பழசு தான் நான் ரீகண்டிஷன் தான் வேண்டி போட்டிருக்கோம். அதால் கொஞ்சம் எனக்கு அதில் டவுட். அதெல்லாம் பிரேக்கை கூடுதலாக யூஸ் பண்ணி ஓடாதுங்க ப்ரோன்னு சொல்லியிருக்கேன். மாறி மாறி ஓடணும். ஏன்டா இப்படி ட்ரிப் பிரேக்கில் ஒரே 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 ஆள் ஓடிட்டு இருந்தால் போர் ஆயிரும். அதால் தான் அந்த ஒரு இது எல்லோரும் இந்த பழைய காரனோட வித்தியாசமாக பார்ப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆள் எங்களோட வந்துட்டார். கேம்பிங் வந்தவர் தான். எங்கால ஒரு டீம் ஒன்று இருக்குது. சரி கீழே வரைக்கும் வாரேன்னு சொல்லிட்டு இப்போ ஏறிட்டினோம். இப்படிதான் வரைக்குள்ள அதெல்லாம் பிரச்சனையே இல்லை.
டக்கரை வேற
இப்படியான ஒரு சின்ன சின்ன இதுகள் தான் ட்ராவலில் இருக்கிற ஒரு சந்தோஷங்கள் என்று சொல்லலாம். அங்கே கண்ணாடியை மறைக்கிறார் போல அங்கால பக்கம்.
ஒன்றும் தெரியல எனக்கு.
அது சரி. இந்த டிராக்டர்.
என்ன டிராக்டர்
ம்
இங்கே பாருங்க, வித்தியாசமான டிராக்டர் ஒன்று போகுது பாருங்க. ஆனால் ஒரு டிராக்டர் பார்த்ததே இல்லைன்னு
சரி. இப்போ பார்த்தீங்களாண்டா என்ன சம்பவம்டா, ஒரு அரை மணி நேரம் ஓடி இருப்போம், குறைவு தான்.
ரொம்ப வேகமாக வந்துட்டோமே.
ரங்கைக்குள்ள படு வேகமாக இறங்கிட்டோம். இப்போ வந்து நாங்கள் நாவலப்பட்டி டவுனுக்கு திருப்பி வந்துட்டோம். இதிலிருந்து எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னா கினியத்தென்ன டவுன் போய் அதிலிருந்து தான் நாங்கள் அப்படியே அபர்டீனுக்கு போகணும். அது மஸ்கலியாக்கில் வருமானது எனக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வந்த அண்ணாவை நாங்கள் இந்த இடத்துல ரக்கி விடணும்.
මාස්ටර්.
அதிலேயே அவரை இறக்கி விட்டார். சரி, இப்போ அவர்கிட்ட பேக்கோட தான் நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டோம். சரி பேக்கை இறங்கணும். பின்னால் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான், கால் வச்சு இருக்கிறது. இங்கே பாருங்க நாவலப்பட்டிய டவுன் இதில் சேர்ச் இருக்குது. இதெல்லாம் கிறிஸ்தவ சிங்கள மக்களா இல்லை தமிழாக்களான்றது தெரியலை. பாருங்க இவ்வளோ பெரிய பேக்கு கொழுவி கொண்டு காமன் டிரான்ஸ்போர்ட்டில் சுற்றுறன்றது சும்மா விஷயமே இல்லை. அதெல்லாம் ஒரு பயணத்தை விரும்புகிறவர்களால் மட்டும்தான். எங்களோட வீடியோவையும் பார்க்குறார்கள் மாதிரி தான் இப்படி யாரு தானாக்கு. ஆ பாய் பாய். சரி ஓகே வலிக்கிடும். இங்கே பாருங்க, இவர் வந்து தான் ட்ரிப் வந்தாலே இப்படி தான் எடுப்பார். வந்துட்டு ஆம்கட் பெரியனோட.
ஃபன் பாய்
இங்கே பாருங்க பின்னால் இருந்தால் கொப்பிரைட்டுக்காகவே திரியிறாங்க. இந்த யூடியூபரை தவிர வேற ஆக்களோட வந்தாலே நாங்கள் கொப்பிரைட் கிளைமுகளை எதிர்கொள்ள வேண்டி வரும்.
பாட்டு தான் இங்கே மச்சான்.
ஓ வலது <laughs>
ஓகே,
சரி ஓகே.
ஒரு பாட்டு கேட்க இயலாது.
இங்கால வந்து இனி நல்ல ரோட்டுகள், நாங்கள் அந்த மோசமான ரோட்டுகளாக இருக்காது. இப்போ போய் கொண்டதுனால இடையில விக்கல் மாதிரி ஒன்று வந்தது. இல்லைங்க. ஏர் பம்ப் அந்த பூஸ்டர் வந்து லீக் இருக்குது தானே, அந்த லீக் ஆகிக்கல வந்து அந்த விக்கல் வந்து வெறும் தான். அது இப்போ தொடர்ந்து பிரேக்கு ப்ரெஷரில் வச்சு ஓடுறதால அந்த ஒரு இஷ்யூ நடக்குதுன்னு நினைக்கிறேன். நான் அது கீழே வந்து ஒரு கொஞ்சம் ஆயில் வந்து ஒழுகுது தான். சரி ஓகே, நடக்க போகுதுன்னு தெரியலை. ஓடலாம்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணி நிப்பாட்டி ஓடினா தெரியும். சரி இப்போயும் பார்த்தீங்கன்னா திருப்பியும் கடுமையாக விற்கிது. அது அந்த பூஸ்டர் லீக்கால் தான் வருது. இப்போ மெக்கானிக்கை நடக்காச்சு. நான் யாருக்கா அதை கலட்டிட்டுது, அவருக்கு அதை கலட்டிட்டு தான் ஓடணும் அந்த பூஸ்டர் லைனை. ஓடி பார்த்தா கல்லாக இருக்கும். ஆனால் இதால் ரிஸ்க்குன்னு சொல்கிறார். என்னவோ தெரியல, பார்ப்போம். இந்த பாருங்க, இந்த பூஸ்டர் லைன் இருக்குது தானே,
போனதுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. ட்ரெயின் பிரச்சனை இல்லை, போகலாம் போகலாம். பட் உயரத்துக்கு ஏறுறதுன்னா அப்ப இந்த விக்கி விக்கி ஓடுறது என்னன்னா பார்க்கணும். என்ன சத்தம் ப்ரோ?
இன்ஜினால் வர இது அடைச்சி.
ஜெஸ்ஸியும் வாகனம் நிறைய தரம் போய் போய் வேலையெல்லாம் செஞ்சு பண்ணா ஜெஸ்ஸிக்கு இப்போ இந்த விஷயத்தை எல்லாம் தெரிஞ்சு வாகனம்.
ஓகே, என்ன செய்யலாம்? கலட்டினா சத்தம் கேட்குது. ஓகே, நான் கொஞ்சம் ஓடி பார்ப்போம் என்ன கட்டம் செய்யுதுன்னு.
என்ன செய்வோம்?
இதோட ரிஸ்க் எடுக்கிறது நான் விரும்பலை.
திரும்ப இல்லை
நாங்கள் ரங்கணும், ரங்கி ஏறணும். நாலு பெட்டியால் போட்டு போவோம்.
போகிறோம்ல ஏதாவது காரியங்களை பார்ப்போம்.
அந்த பூஸ்டர் வந்து கீட் ஆகிட்டல, அதோட அந்த அமர்த்த அமர்த்த அந்த லீக் இருக்குல்ல, அந்த ஒரு இஷ்யூ.
என்ன பண்ண ரிஸ்க் எடுக்க வேணாம். செஞ்சு போட்டு நம்ம அடுத்த ட்ரிப் அடிப்போம் தானே. அந்த ட்ரிப்பில் பார்ப்போம்.
அது ஃபன்னாக அடிப்போம். இப்போ பார்ப்போம் இது கட்டின கட்டத்தில் போய் முடியுதுண்டு.
කාර් මේකේ මේ ඇක්සිලරේටර් එක ප්‍රෙස් කරනකොට චුට්ටක් අරක අර බිම් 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 වගේ අර බූස්ටර් එකේ ලීක් එකක් තියෙනවද දන්නේ නැහැ.
இப்போ போவோன்னு பார்க்க ஒரு ஐயா ஒரு ஆள் நிற்கிறார். අර බූස්ටර් එකේ ලීක්
ඒ කියන්නේ බ්‍රේක් බූස්ටර් එක තියෙනවනේ. ඒකේ ලීක් එකක් තියෙනවද දන්නේ නැහැ. ඒ හින්දා අර ඇක්සිලරේටර් එක පව් කරාම කාර් එක යනවා, කාර් එක කිසිම අවුලක් නැහැ. ඒ වෙනාට අර වික් වෙනවා වගේ.
මිස් එක එනවා.
මිස් වෙනවා ටික් ටික් කාලා. ඒකට කාර් එකේ දුවන කාර් එකේ ප්‍රශ්නයක් නෑ. අපි පොඩක් අබර්ඩීන් ෆෝල්ස් එකේ එහෙ යන්න බලන්නේ. එතකොට මේ කන්ඩිෂන් එකේ යන්න පුළුවන්ද නැත්නම් අපි ආය එන එක හොඳයිද කියලා තමයි හිතාගෙන ඉන්නේ. අපි ගැරේජ් එක බලමු කියලා බැලුවේ ඒකයි.
කොහෙද අර නාවලපිටිය මේ වගේ බලන්න කරාචි තියෙනවද?
ඔව්.
කොහෙද පැත්තේ?
ஆஹா ஆஹா. சரி போய் பார்ப்போம்.
வலிக்குவோம் என்ன?
ம் சரி, இப்போ நான் ஓடி பார்ப்போம்.
හරි thank you uncle.
அதோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட நேரம் ரக்கினா தானே தொடர்ந்து, அதால் இந்த ஒரு இஷ்யூ வந்துருக்கும், பூஸ்டர் கீட்டாக இருக்கும்.
ඉකෝ කොන්න.
பார்ப்போம், கொஞ்சம் தூரம் ஓடி பார்ப்போமே என்ன சொல்லுதாண்டு. என்ன பொறுத்தமட்டிலே கொஞ்சம் கீட்டாரை விட்டுட்டு ஓடினாலும் ஓகே, ஆக்சிலேட்டர் கொடுக்கவே எல்லாம் இருக்குது.
நிக்குது தானே?
ஓகே, நாங்கள் ரிஸ்க் எடுக்காமல் இதில் இருந்து நல்ல மண்டு நான் யோசிச்சு தான் அதான் திருப்பி நாங்கள் நாவலப்பிட்டிய சைட்டை போய் கொண்டோம்.
ரிஸ்க் எடுக்காம போறது நல்லா. அந்த ரோட்டு இப்படி ஏறி இறங்கி தான் கீழே இறங்கணும். அப்புறம் வரக்குள்ள ஏறி தான் வரணும்.
ஆ அதான் இந்தா பாருங்க, இந்த விக்கல் ஒன்று வருது.
நிக்குது தானே கார் நிக்குது.
எனக்கு அப்போவே கராச்சே நான் சொன்ன அன்றைக்கே பூஸ்டரை பட் பண்ணி போடுவோம். ஏன்டா பழைய பூஸ்டர் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். அதால் இதுக்கு கட்டாயம் ஒரு முடிவு கட்டணும். இங்கே பூஸ்டர்கள் இருக்காது, அதான் பிரச்சனை. குருநாள் சைடு போனால் வேண்டி போட்டுகிட்டே போயிருக்கலாம். ஆனால் அலி எக்ஸ்பிரஸ் இதுக்கான பூஸ்டர்ன்னு சொல்கிறது அது 40,000 மேலே விலை காட்டுது. அதால் அது வேண்டியது வேறு ஒரு பூஸ்டர் விலை குறைஞ்சதா பார்த்து தான் வேண்டி போடணும்.
பூஸ்டர் என்ன மாதிரி சார்?
பூஸ்டர் தான் அந்த ஏஆரால் தான் பிரேக் பிடிக்கிறது.
ஆ ரைட்டு.
அப்போ அந்த ஏஆர் வந்து இங்கே லீக் ஆகணும்னா அங்கே இன்ஜினுக்கும் சேர்த்து லீக் ஆகுது, விளங்குதா?
லீக் ஆகுது. ஆ சரி சரி.
அப்போ அதால தான் இந்த ஒரு இஷ்யூ இருக்குது. சரி, நான்
சரி, அப்ப நான் அபர்டீன் கை விடுறோம்.
கை விடுற நிலைமை தான்.
ஒன்றும் செய்யலாது.
ம்
இல்லை, அந்த பிரேக் ஆயில் குறையுதா?
ஓ குறைஞ்சது.
அப்போ அது இது வந்து பிரேக் ஆயில் டேங்குக்கு போகுது.
பூஸ்டர் பட் பண்ணி போடணும். ஓ அதான். சரி, இப்போ இடையில ஒரு இடத்துல நிப்பாட்டினாங்க. அதே மாதிரி வந்து இதில் ஒரு கார் ஒன்று நிற்கிது.
என்ன கார் சிங்கள
ஐயாண்ட நிசாண்ட தான். ஒன் இது என்ன மாடல்னு சொன்னீங்க?
B110.
B110, அங்கட B310. ஆனால் பாருங்க, அப்படியே அந்த காலத்தில் வந்து அப்படியே செட்டப்போட நிற்கிது. வா நெருப்பு. இந்த கண்ணாடி தான் நான் தேடிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல.
No 77,
இதால் அப்படியே பாருங்க, முன்னுக்கும் சூப்பராக இருக்கு.
no 77.
அதே கால் அடுத்து.
இதில் பாருங்கள், இன்ஜின் எல்லாம் அப்படியே தரமாக செய்து வச்சிருக்காங்க. எங்கட இன்ஜின் மாதிரி தானே? B310 மாதிரி தான்.
அந்த இன்ஜின் தான், அந்த இன்ஜின்.
ம் என்ன இது என்ன பூஸ்டர்? சாரி, பூஸ்டர் உள்ளே வருதா?
இதுக்கு பூஸ்டர் வராது, இதுக்கு பூஸ்டர் இல்லை.
பூஸ்டர் இல்லையா அதுக்கு?
ஆனால் பிரேக் சுத்தி.
அது சரி.
ஓ,
இது என்ன இதுக்குள்ள?
இது பொஷ் ஹோன் செட்.
இப்போ கழுவினதுக்கு.
கழுவுனால போட் போகும் தானே அதுக்கு.
ஆ ஆ cone Push.
German horn set Bosch.
ஆ original
ம் ம்
எங்கட இன்ஜினே மாதிரி தான் இருக்கு அப்படியே.
சேம் என்ன?
ஓ
ம்
என்னங்க சொன்னீங்க? ஹைபிரிட் காருக்கு ஈக்குவலாக ஓடுமா?
ஓ
ஓ
ஓடும்.
ஓ
அப்புறம்
இந்த அவ்வளோ இது என்ன பண்ணுவோம் அந்த வாகனங்கள்?
இது 72 71.
72ல் வந்த வாகனம்
1 71 81 90
இதில் ஃபியூல் டெஸ்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. இப்போ இதில் கேட்டு அந்த மெக்கானிக் கிட்ட கதைச்சு நான் அவருக்கு சொன்னான். அவர் சொன்னார் தங்கள்கிட்ட பூஸ்டர் இல்லையா, அதோட வந்து பார்த்தீங்கன்னா பட் பண்ணி போகிறேன்னா இன்றைக்கு நடக்காதான், ஏன்னா தங்களுக்கு ஒரு அவசர வேலை செய்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னாங்க. அப்போ திருப்பியும் தாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்பளியில் ஒரு நல்ல மெக்கானிக் இருக்கிறார், அவர்கிட்ட கொண்டு கதைங்க அப்படின்னு சொல்லி திருப்பி நம்பர் தர்றார். சரி பார்ப்போம், நாங்கள் மெதுவாக ஓடி போகலாம், இப்போ வரைக்கும் ஓடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் போகலாம். இருந்தாலும் இது இருக்குது, இங்கே இருக்குது, ஏன்டா இங்கே பக்கத்தில் கூட கார்கள் ஓடினது, சரி மாற்றி விடலாம் அப்படின்னு யோசிச்சேன். நடக்காது போல இருக்குது. இருந்தாலும் பாப்போம், இப்போ வெளிக்கிடுவோம் இந்த இடத்துல இருந்து. அடுத்தது பாப்போம்.
அடுத்த முறை பண்ணா தான் மீட் பண்ணுவோம். சரிதானே?
மீட் பண்ணுவோம்.
அடா thank you uncle, சாதிச்சதுக்கெல்லாம்.
ம்
உங்களோட கார் தானே? என்ன கார்லாம் வரதா?
ஓ ஓ, காரில் தான் வருது.
இதில் தான் வர்றது.
ஓ
ம் நாங்கள் வரைக்கலோன்ட்டு பார்த்தோம் B310 இதே மாதிரி பண்டாரவழியிலேருந்து.
ரைட், அடுத்த முறை வாரனே வாங்க சந்திப்போம். ஓ, இதே மாதிரி ஒன்று பார்த்தேன், பண்டாரில் ஒன்று பார்த்தேன்.
ஆ
ஆ
சரி அங்கிள், thank you very much.
Okay, bye.
போயிட்டு வரேன். ஓகே, வரேன்.
சரி, இப்போ நாவலப்பிட்டிய டவுனுக்கு இடையில போய்க்கொண்டோம்.
நீங்கள்
அதாவது ஒன் வே ரோடு. இங்கால பக்கத்தில் டவுனையும் காட்டுறேன். இங்கால நிறைய தமிழாக்கள் இருக்கிறோம்.
இது பஸ் ஸ்டாண்டா ப்ரோ?
ஓ, இதுதான் பஸ் ஸ்டாண்ட்.
அது நாவலப்பட்டி. இதால வந்தேன் நான் நேற்று.
ஆ இப்போ கம்பளைக்கு இதுலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தோடம்பழ ஜூஸ் அல்லது சர்பத் குடிப்போம் வந்து நிப்பாட்டியிருக்கோம். அங்கே மொனோதா என்ன
මොකද බොන්න ඕන?
பொந்தோட ஜூஸ் மொனோதா இருக்குது மொனோது என்ன
ගොඩක් අයිස් දාලා දෙනවා.
தோடம் தோடம்
அங்கிள் දොඩම් දොඩම් தமிழ் தெரியுமா உங்களுக்கு?
ගොඩක් ගොඩක්.
என்ன அங்கள் தமிழ் தெரியா நீங்கள் இருக்கிறீங்களே, இலங்கையில் இருக்கக்கூடாது.
எங்களுக்கு சிங்களம் தெரியும். அப்படி சிங்களம் தானே அங்கிள்.
ஆ
අංකල් මොනවද දොඩම්ද දෙන්නේ?
தோடம் தெண்டு துணாய் හොඳට දෙන්න, හොඳට දාලා දෙන්න.
ආ දෙන්න අපිට තුනක්. ඒකේ මොනවා හරි වෙන වෙන වර්ග තියෙනවද අංකල් නැත්නම්?
අය බ්‍රෝ எனக்கு இதுல தண்ணி மட்டுமே.
இதை பாருங்களேன் தோடம்பழத்தின் சைஸை.
තනියම.
இதுதான், இதெல்லாம் எல்லாம் இருக்கும்.
කීයද අංකල් දොඩම් ජූස් එකක්?
இது பார்த்தீங்களா எவ்வளோ பெருசுண்டாரோ ஊர்ல எல்லாம் இருக்குல்ல அப்படியே.
140යි. 140 ரூபா. 140 ரூபாய்.
அது வர ஐயா இளநீ விட்டு அடிச்சு தரல வேண்டாம்.
அப்ப வேணாம் ஐயா.
இளநீ இளநீ விட்டு
එලනි එනකොන.
ඉளநீ ජූස් ගන්නවද? මේකත් ජූස් දානවද?
ඔව්.
ජූස් දානවද ඒකෙත්?
ஆ தாள தெண்டே காய்.
එහෙනම් මෙහෙම කරන්න. එකක් අරකින් මේක දෙකක් දොඩම් දෙකක්.
ஆ எனக்குமா, எனக்கு தான் தோடம் இது இளநீ.
எனக்கு சோறங்க தனியா இளநி
அதான் உங்களுக்கு தான் சொல்லிக்க.
Sorry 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 sorry. ஆ
මේකෙන් එකයි. මේකෙන් ජූස් දානවද නැත්නම් මේක කපලා දානවද?
කපලා දානවා ඒක දාලා අයිස්
ஜூஸ் எங்கே தான் ஜூஸ் என்னது வெட்டி போட்டு தெரியணுமா?
ආ හරි හරි හරි. එලකිරි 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 එලකිරි. இது 150 ரூபாய்.
அது பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன இளநியா வேணும் உங்களுக்கு?
ம் இளநீ குடித்தாதான் எனர்ஜியாக இருக்கும் ப்ரோ.
அப்படியா சொல்றீங்க?
ஆ இல்லை நாங்கள் கதைக்கிற சிங்களத்தில் ஐயாவே கன்ஃபியூஸ் ஆகிறோம் பாருங்களேன்.
இளநீ வேற ஜூஸ். ஐயா சொல்றேன்னு சொன்னா அந்த தொடமையும் வெட்டி அதுக்குள்ள இளநியை போட்டா எல்லாம் போட்டு மிக்சிங் அடி நொறுக்க போகுது நாளைக்கு.
ம்
கொச்சர காலை கருணாதாங்க கடை மேத்திர அவருக்கு பாக் 5 வருஷமா அங்க கடை செய்யறாங்க.
අවුරුදු 5.
5 வருஷமாவா? 5 வருஷம்.
තව අපි එතන.
ம்
තවම අපි මෙතන.
ඒ දුක නෑ නැද්ද?
අර අවුරුදු පහක් ඉවරයි නේ අංකල්. මේ අලුත් අවුරුදු පහක් අවිල්ලා තියෙනවා බලමු නේ.
அந்த காலத்து பஸ் போகுது.
පොඩි බස් වල
ஆ 30 ஸ்ரீல போகுது.
30.
இதுதான் முதல்ல எல்லாம் போறது என்ன இல்ல.
ஆ
ரைட், அவருக்கு தெம்பிலி ஜூஸ் நமக்கு
ඔයාලට කුරුම්බා ගෙඩියක් දෙන්නද?
තැඹිලි හොඳයි නේ.
තැඹිලි තියෙනවා මේ වතුර ලොඳ නෑ.
வா,
ඈ?
வேற லெவல் வேற லெவல்.
150 තැඹිලි තීගා.
ரைட், ஜூஸ் எல்லாம்
சூப்பராக இருக்கு.
එන දෙන්න දෙන්න කුරුම දෙන්න.
ரெடி பண்ணிட்டார்.
අර ඔයා
வந்திருக்கார்,
කුරුම්බා ගෙඩියක් දෙන්න ඕන.
හොඳයි කියලා කියනවා.
குடிச்சு வாங்க முடியுது.
இது குறும்பாக்கு.
ஆ
ஆ பார்த்துக்கலாம், நல்ல மனசுக்கு நல்லதாகவே நடக்கும்.
எப்படி விளையாட்டுது,
ம்
எப்படி விளையாட்டுது பாரு, என்ன உருட்டுது விளையாட்டு.
දාන්න දෙන්න ඕකටද?
උඳිට වංචකම් සේ මට.
ம் உள்ளே போடுங்க.
ඕකට දාන්නද?
இந்த வழுக்கைக்கு சிங்கள பேர் வந்து பார்த்தீங்கன்னா லொந்தா.
අතුලේ දාන්න.
ලොඳ.
பேரே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது.
ලොන්දන් சொல்றாங்க பேர்.
அண்ணாக்கு வந்து பிறக்கடிச்சிட்டு.
நிறைய பேர் வாழ்க்கை நொந்து போன டைம்ல லொந்த சாப்பிட்டா அவங்களுக்கு மனசு குளுகுளுன்னு இருக்கும்.
මටත් කපලා දෙන්න.
அவருக்கு லொந்த வருவோம், லொந்தைய வெட்டி கொடுங்க.
ඒ ලංකාවේ ඉඳගෙන දෙමළ දන්නේ නැත්තම් නේද?
அதான் வழுக்க வழுக்க.
தமிழ் ඉගෙන ගත්තා නම් අංකල් අපේ කට්ටිය සිංහල ඉගෙන ගත්තා නම් මේ රට බයි බයි.
சரி, ஒரேடியா வழுக்கையும் சாப்பிட்டு சாப்பிட்டு வரோம். சரி, 570 ரூபா வந்தது நாங்கள் குடிச்சதுக்கு. இதில் வந்து பாருங்க கச்சானம் விற்கிறோம் இந்த ஆளையெல்லாம்.
நம்மட எங்க கச்சானி ஃபேமஸ், நமக்கு கச்சானி ஃபேமஸ், முருகண்டி கச்சானி ஃபேமஸ்.
வரத்த கச்சான், வரத்த கச்சான், முருகண்டி முருகண்டி.
நம்ம ஊர்ல முருகண்டி மாதிரி இங்க எல்லா கடையும் கச்சான் வச்சிருக்காங்க.
ஆ
ரைட் ரைட், ஓகே, நல்லா சந்தோஷமா இருந்தது.
ம்
இன்னும் போற வழியில சம்பவங்கள்லாம் வர
இப்படி தான் ட்ராவலிங்கெல்லாம் சின்ன சின்ன இடங்கள்ல மீட் பண்ணி கதைக்கிறது சூப்பராக இருக்கும்.
மனிதர்கள் நாங்க பார்த்து கொண்டு வாங்க. என்ன
ரைட், ஒன் பண்ணுங்க, ஒன் பண்ணி எங்களை காட்டுங்க. இந்தியாவில் திரும்பி திரும்பினா சரி.
இங்கே போய் ஜெசி இப்ப போயின்னு இருக்கிறேன்னா
ஆ ஆ எங்கள்கிட்ட எல்லா உடைமைகளும் இருக்காத, நாங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் மேலதிக செக்கிங்கண்டா ரங்கி தான் எல்லாம் காட்டிட்டு போனோம். எல்லா வாகனத்தையும் மறிக்கணும்.
தானே அதுக்கு
ஏய் இவங்க ஏதோ வாகன நம்பர் பார்த்து மறிக்கிறாங்க. මොනවද? බලපත්‍රේ ඔක්කොම තියෙනවා.
බලපත්‍රද? දෙන්න. ඔව් තියෙනවා නම් දෙන්න ඉතින්.
ඔය අතර ඉන්නවනේ.
சார் ஸ்பெஷல் செக்கிங் தான் அது.
இப்போ ஹெலிஓயாவில் வந்து பார்த்தீங்கன்னாண்டா ஒரு கராச்சில் B310 நிற்கிறத பார்த்துட்டோம். அதுவும் புதுசாக நிற்கிது. சரி, அவைகள்ட்ட போய் கதைச்சு என்ன மாதிரி செய்த வேலையில் சர்வீஸ் போட தான் விட்டுருக்கணும் போல இருக்குது. கதைச்சு பார்ப்போம் என்ன கட்டத்தில் இருக்குது. புதுசாக இருக்குது அப்படியே. வேறு பாருங்க, இதில் பாருங்கள், இதுதான் அந்த கார் B310 எங்கட மாடல் கார். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரை பார்த்து நாங்கள் விசாரிச்சு நாங்கள் என்னென்னா இந்த காரை வந்து அப்படியே வடிவா டிசைன் எல்லாம் பண்ணி போட்டு திருப்பி என்ன செய்யணும், ஜப்பானுக்கு அனுப்ப போகிறாங்களே.
ஜப்பான் அனுப்ப போகிறாங்க.
அங்கேருந்து தானே இங்கே வந்தது.
நம்பிடாம எனக்கு இல்லை என்ன விஷயம் இல்லை. நான் சொல்கிறேன், நான் சொல்ல சும்மா சொல்ல மாட்டேன், இதை எக்ஸ்போர்ட் பண்ணான்னு சொல்கிறேன்.
ம் ம் சரி, இப்போ பார்த்தீங்கன்னாண்டா இன்ஜின் திறந்துட்டோம்.
இதில் நம்பர் இருக்குது.
இது வந்து ஏசி கம்ப்ரஸர், இந்த மாடல் நம்பர்லாம் இருக்குது.
அந்த சூப்பராக
ஸோ புதுசாகவே இருக்குது. ஏசி ஃபுல்லாக வேலை செய்யும் போல் இருக்குது. அதே மாதிரி எங்களோட சிஸ்டம் தானே அப்படியே ஃபுல்லாகவே. இதில் பாருங்க இந்த ப்ளக் வந்து எப்படி இருக்குண்டு. அதே மாதிரி பெலிட் வந்து அப்படியே நேராகவே வச்சு போட்டிருக்கிறோம். எங்கடையில் கொஞ்சம் கொஞ்சம் ஆங்கிளாக இருக்கும். மற்றும்படி எல்லாமே ஓகே. இதில் பாருங்க, இதான் ஏசி கம்ப்ரஸர் முன்னுக்கு இந்த அந்த இதில் வச்சுருக்க மாதிரி இருக்குங்க. இப்போ எல்லாம் வேலை செய்கிற அளவுக்கு வச்சுருக்கிறோம் ஏசி கம்ப்ரஸர் எல்லாம். பா நெருப்பு சூப்பராக இருக்குன்னு பாருங்க. லைன் எல்லாம் இதெல்லாம் ஃபுல்லாகவே வந்து அப்படியே கார்பரேட்டர் கீழே தான் கொடுத்துருக்கு. ஆனால் எங்கடையில் வந்து அப்படியே ஒன்றுமே இல்லை, அப்படியே புதுசாகவே நிற்கிது. இந்த மிரரெல்லாம் பவர் மிரர். இந்த காரை விட்டு பிரியறதுக்கே மனசு இல்லை. 1000 தான் இருந்தாலும் சொப்பன சுந்தரி மிரர் வராது. அதே மாதிரி இன்டீரியர் எல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. அதே மாதிரி டேஷ்போர்ட்டெல்லாம் பாருங்கள், அப்படியே புதுசாக இருக்குது. பா நெருப்பு கார். இந்த மாதிரி கீழே வந்து அந்த எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கணும். இந்த இதில் உங்களுக்கு தெரியுதா? நான் போட்டிருக்கணும். சரி, நாங்கள் அப்படியே இந்த காரை விட்டு போவோம். உண்மையிலே மனசு இல்லாமல் இருக்குது, சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட அப்படியே இந்த எடுத்ததுலேருந்து கூடுதலான பாவனையில் இல்லாத கார் மாதிரியே இருக்குது. இங்கேருந்து எடுத்து அது ஜப்பானுக்கு அனுப்புகிறாங்கன்றதான் நம்ப இல்லாமல் இருக்குது. சொற்பதே இருந்தாலும் சொப்பனம் போல வருமா.
சில டயர் கொஞ்சம் கூடுதலாக போகிற மாதிரி தான் இருக்குது. இப்போ நேரம் சரியாக 2:39. இப்போ தான் அக்குரணைக்கு வந்து நாங்கள் இங்கேயும் கேட்ட நாங்கள் ஒரு சில கடையில் அவன் சொன்னது இங்கேயும் அதை எடுக்கிறது கஷ்டம், அந்த பார்ட்ஸில் எடுக்கிறது கஷ்டம் அப்படின்னு தான் சொன்னவே. என்றாலும் இன்ஷாஃப்ன்ற ஒரு கடையில் இருக்கிற மாதிரி என்ன சொன்னவே நாங்களும் தேடுறோம். எங்களோட கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இல்லை இப்போ வரைக்கும். இப்போ இடையில் ஒரு கடையில் விசாரிக்கிறோம். இந்த கொழும்பு ஃபேப்ரிக்ன்றதுக்கு பக்கத்தில் ரெண்டு பழைய கார் நின்றது. சில வேலை வேல்ட்டு ஏதாவது தெரியுமா இல்லை வேல்ட்டு எடுக்கலாமான்னு பார்த்தா இது பழைய பார்ட்ஸ் தான், இது ரீகண்டிஷன் பார்ட்டுகள் தான், பார்ட்ஸ் தான் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. பாப்போம், விசாரித்து விசாரித்து தான் போகணும் ஒரு இடங்களை பார்க்குறண்டாலே. என்ன?
அவன்கிட்ட சாமா இருக்காம், அது வேலை செய்யுமா வேலை செய்யாதான்னு அவருக்கு தெரியாதான், அதான் பிரச்சனை.
ஆ பூஸ்டர்.
அப்போ நம்ம ஒரு பாஸோட வந்து பார்க்கணுமா?
ஆ
பார்ப்போம், அப்போ நம்ம பார்ப்போம்.
எங்களுக்கு புதுசு வேணும் ப்ரோ. எங்கடா பழசும் எங்கடா தானே.
ஓ அதான் இப்போ என்னண்டா, நான் சும்மா இதில் வந்து அழகில் பிரயோசனம் இல்லை.
ஆ ம்
நாங்கள் போயிட்டு குருநாகல் அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்க மஹியாவே கடை சொன்னாங்கல்ல, அங்கே ஒரு புதுசாக எடுத்துருவோம்.
ஆ
என்ன சோழி இல்லை, அதுதான் நல்ல.
புதுசாக எடுக்கணும், அதான் பிரச்சனை.
இப்போ சாப்பிடுவோம். அப்போ என்ன, இப்போ சாப்பாடு வந்து மாத்தலை கொடுங்க, பசிக்குது.
மாத்தளையெல்லாம் சாப்பிட்ற ஐடியாவில் போய் கொண்டிருக்கு மாத்தளை. ஆ படகினி என்னவானே
பட்டுக்கிண்ணி பட்டுக்கிண்ணி அப்பிட்ட பட்டுக்கிண்ணி என்னவா என்னவா ஆவா
இப்பயும் ஒரு இடத்துல நிப்பாட்டினாங்க. இந்தியாவில் பக்கத்தில் பாருங்கள் இவ்வளோ வாகன பார்ட்ஸ்கள் இருக்கட்டு. இதே மாதிரி இங்கே நிறைய கடைகள், குருநாகல், அதே மாதிரி அவங்க என்ன என்ன பேர் இது, அக்குரணை, அதே மாதிரி பஞ்சிகாவத்தை, இதெல்லாம் சொல்லவே தேவையில்லை. இதில் இப்போ கேட்டுப்பா, ஆனால் இருக்கான்னு நினைக்கிறேன், டைமை வேஸ்ட் பண்ணுறவான்னு நினைக்கிறேன். சரி, இப்போ மாத்தளை டவுனுக்கு நாங்கள் வந்துட்டோம். அங்கெல்லாம் பார்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம், அது சரியே வரையில. அதனால் இதுலேருந்து மாத்தளையிலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் போய்க்குள்ள சாப்பாடு கடை, நல்ல சாப்பாடு கடை ஒன்று இருக்குது. அங்கே சாப்பிட போய் கொண்டிருக்கோம். இதில் எப்போ பாயிறாங்க எப்போ போகிறாங்க ஒன்றுமே தெரியலை. ஆனால் மேக்ஸிமம் எல்லாருக்கும் இடம் கொடுத்து தான் போய் கொண்டிருக்கிறோம்.
ஆமாதுங்க. தமிழ்
மாத்தளையில் என்ன பார்க்கலாம்?
மாத்திரையில் அழகான மலைகள் இருக்கின்றது.
ஆ ஆ கோயில் இருக்கிறது.
அதை தவிர கோவில், மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கிறது.
ஆ
அதை தவிர அழகான நிறைய கடைகள் இருக்கின்றது.
ஆ
அதை தவிர அழகான எங்களை போன்ற யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, நாங்கள் ஆண்கள் இருக்கிறாங்க.
ஆ ஆண்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள். இதே மாதிரி கோயில்கள் நிறைய இருக்கிறது. இருக்கிறோம் நாங்களும் அப்படியே கடுமையாக ஓடிக்கொண்டிருக்கோம். பின்னால் பாருங்க ஒரு ஆள் அப்படி நித்திர பண்ணுறாரு. பாவம், எங்களோட வந்து பேக்கெல்லாம் தூக்கி சுமந்து கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து, கொஞ்சம் இல்லை நிறையவே ரெஸ்ட் கொடுத்து கிடக்கு. மாத்தளையில தனி டிராஃபிக் தான். ஆளுக்கு பசி வந்துட்டு
பசி வந்துட்டு பசியை சாப்பிடாதான் அடுத்த கட்டம் இனி வீடியோ போகிறோம்.
அடுத்த கட்டம் அதான் வேறு சாப்பிட்டுட்டு அவர்கிட்ட வாகனத்தை கொடுத்துட்டு நான் நித்திர ஓட்டுருவேன், நானும் சேர்ந்து நித்திர ஓட்டுருவேன்.
அதான் சரி.
இவரோட சரி. அப்பாடா, ஒரு மாதிரி மாத்தளை டவுனுக்கு ஒரு 5 கிலோமீட்டருக்கு வந்துச்சுன்னா, ஆனால் அது இல்லை, கூட தூரம் தான், ஒரு 7-8 கிலோமீட்டர் கிட்ட வரணும். அந்த உடனே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரெஸ்டாரண்ட். நாங்கள் ஏற்கனவே பைக்கில் வரைக்கும் நிப்பாட்டி சாப்பிட்டு இருக்கிறோம். இதில் பேரெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், ஞாபகம் வச்சுருக்கேன். நல்ல சாப்பாடு இதுதான் பார்த்தீங்கன்னா இது ரன்னிலிய ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டு. இந்த டெக்கரேஷன் எல்லாம் பைக்கில் வரைக்கும் காட்டியிருப்போம்.
உள்ளே பாருங்க, உள்ளே பாருங்க பஸ். சரியா சாப்பிடுவோம். என்ன சாப்பிடுவோம்?
என்ன சாப்பிடுவோம்?
சோறு கறி இருக்குது, பிரியாணி இருக்கும், ரைஸ் உண்டு, பிரியாணி உண்டு, எல்லாம் எல்லாம் சாப்பிடுங்க.
சோறு கறி பிரியாணி என்ன இதெல்லாம் நல்லா இருக்கும் இங்கே.
சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அதாவது சிங்கள முறைப்படி அதில் சாப்பாடு இருந்தது, அதை போட்டு வந்துட்டேன். இது வந்து என்ன சம்பளம்னு தெரியல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சோறு சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பச்சை மிளகா வெங்காயம்லாம் உரிச்சு வச்சிருக்கேன். அப்பளம் இருக்குது, சம்பல் இது மற்ற இதில் வந்து கருவாடு இதோட இருக்குது. இதோட நாங்கள் சிக்கனோ மற்றது இது இருக்குது, என்ன ஆம்லேட் எல்லாம் இருக்குன்னு சொன்னவேன். நான் இதை சாப்பிட்டுட்டு வரேன். வேல் வந்து என்ன சொல்லியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு கொத்து ஒரு பிரியாணி எல்லாம் டேஸ்ட் பண்ணுறதுக்காக எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சொல்லியிருக்கு.
கொத்தும் பிரியாணி டேஸ்ட் பண்ணுறது.
எப்படி இருக்குன்னு பார்க்க தானே வேணும்.
ஓகே ஓகே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இதால் இவர் வந்து கொத்து ரொட்டி, அதே மாதிரி இவர் வந்து பிரியாணி நல்லா இருக்குண்ணே, நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
சரி, சாப்பிட்டுட்டு வரட்டும், கொஞ்சம் நிம்மதியாக விடுவோம் ஒரேடியாக வீடியோ எடுக்காமல். சரி, இப்போ சாப்பிட்டுட்டோம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4410 ரூபா. என்னை பொறுத்த மட்டும் அந்த டெவல் எதிர்பார்க்காத தந்தது நல்லா இருந்தது, சோறு கறி நல்லா இருந்தது. ஆனால் கொத்து ரொட்டி வந்து சிங்கள இடங்களில் சாப்பிட்றீங்கள வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் ஓரளவுக்கு ஓகேயாக இருந்தது. அதே மாதிரி பிரியாணி வந்து தம் பிரியாணியில் இல்லை, நார்மல் பிரியாணி. ஓரளவுக்கு குவான்டிட்டி வைஸும் கொஞ்சம் குறைவு. ஆனால் சோறு கொஞ்சம் நிறையவே வச்சுருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். சரி, என்னதான் இருந்தாலும் இப்போ இதிலிருந்து அப்படியே தொடர்ந்து வவுனியாக்கான பயணம். இது வரைக்கும் நான் ஓடியதுனா இதுக்கு பிறகு அரவிந்த் ப்ரோ தான் ஓட போகிறார். ஏன்டா கொஞ்சம் தூரம் ஓடி வந்துட்டேன், அவைகளுக்கும் போர் அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, எல்லாருமே சில் பண்ணி கொண்டு போகணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான். சொப்பன சுந்தரி இப்போ நல்லா ஓடுது. அப்போ கொஞ்ச நேரம் அந்த பிரேக் பம்ப் பூஸ்டர் வந்து கொஞ்சம் ஹீட் ஆனோன்னா அந்த ஒரு விக்கல் ஒன்று வருது. அதை பூஸ்டரை மாற்றிட்ட மட்டும் எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, அப்படியே சொப்பனத்தில் பரப்பம். இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் சரியாக 6:33. நாங்கள் வவுனியாவுக்கு ஒரு 21 கிலோமீட்டர் பின்னுக்கு இருக்கிற மதவாச்சியில் அரவிந்த் ப்ரோவை ரக்க போகிறோம். ஏன்னாண்டா இதுலேருந்து மன்னாருக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மணித்தியாலம் 1.5 மணித்தியாலத்துக்கிட்ட நாங்கள் போகணும். அதோட பஸ் நிற்கிது, பஸ்லேயே அவர் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். உண்மையிலுமே நாங்கள் எதிர்பார்க்கல இந்த தருணத்தை.
பஸ் எப்படி திரத்தி பிடிப்போம் உள்ள.
ஆரம்பரமாக இழுத்து அடித்து தான் ஓடி வந்து நாங்களே.
ரைட், ஓகே. நாங்கள் அப்போ இதோட நான் அந்த வீடியோ முடிப்போம்.
ஆ
ஆனால் ஓடியா ஆனால் வீடியோ முடிக்க.
ஆ சரி, அரவிந்த் ப்ரோவை அனுப்பியாச்சு, பஸ்ஸில் அனுப்பியாச்சு. அதே மாதிரி இது ஒரு 3 நாள் ட்ரிப். ஆனால் வீடியோ எத்தனையா பார்த்துருப்பீங்களான்றது தெரியல. இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே.